மரியா மேம் உங்ககிட்ட என்னோட கேள்வி நீங்களும் கிட்டத்தட்ட நான் ஆனந்தன் சார் கிட்ட கேட்க வேண்டிய அதே கேள்வி தான் உங்கள்ட்டையும் நீண்ட காலம் வெளிநாடுகளில் நீங்க பணியாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க தாய்நாட்டில் நீங்க அரசியல் சார்ந்த பணிகள் பண்ணணும் அப்படின்னு வந்து வந்திருக்கீங்க குறிப்பா இளைஞர்களை பெரிதும் கவர்ந்து கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியில நீங்க சேர்ந்தது வியப்பில்லை அதுலயும் பெண்கள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஐம்பது சதவீத வேட்பாளர்களை முன்னிறுத்துற ஒரு கட்சியில் உங்களை வந்து இப்ப வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பாராளுமன்றத்துல தேர்தல் அறிவிப்பு முன்னாடி வேட்பாளர் அறிவிச்சிருக்கிற ஒரே இயக்கமாக இருக்கும் நினைக்கிறேன் நீங்க கன்னியாகுமரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுறீங்க அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் முதல்ல உங்களுடைய அரசியல் பயணத்தின் தொடக்கம் பற்றி நீங்க கொஞ்சம் சிறிய ஒரு உரை கொடுங்க அனைவருக்கும் வணக்கம் இந்த கொஸ்டின நான் இப்படி அப்ரோச் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அதாவது இந்த திராவிட மாடல் ஆட்சி கடந்த ஒரு அறுபது எழுபது ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில எங்களுக்கு நடந்த சில விஷயங்கள்னு ஒன்று இருக்குது ஒரு ஸ்டீரியோடபிக் லைஃப் ஸ்டைல் பிறந்தோம் நல்லா படிக்கணும் நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கணும் நல்ல காலேஜில் ஜாயின் பண்ணணும் இன்ஜினியரிங் ஆர் மெடிசின் பண்ணணும் இப்படிங்கிற ஒரு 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 ஸ்டீரியோடைபிக் டெம்ப்ளேட் மாடலான ஒரு பேட்டர்ன் தான் வந்து நிறைய ஃபேமிலிஸில் நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டீஸில் இருந்தது அதுக்கான ஒரு ஸ்கேப் கோர்ட் தான் நான் சொல்லுவேன் ஆனா அதுக்காக நம்ம படிக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது என்ன பண்ணோமோ அதை பெஸ்ட்டா பண்ணோம் ஐ வாஸ் டிஸ்ட்ரிக்ட் தேர்ட் ரேங்க் ஹோல்டர் இன் மை டென்த் கிரேட் அதுக்கப்புறம் நம்ம வந்து காலேஜ் பண்ணோம் தென் ஐ காட் இன் டு மை இன்ஜினியரிங் அண்ட் எம்பிஏ அந்த பேட்டர்ன்ல நம்ம போகும்போது என்ன பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறப்போ தென் ஒரு கார்பரேட் லைஃப் அப்படிங்கிற ஒரு ஜேர்னி தான் நம்மளை வந்து முன்னெடுத்துட்டு போகுது ஏன்னா அந்த டைம்ல ஒரு சோஷியலிசங்கிற பேட்டர்ன் முடிஞ்சு ஒரு கேபிட்டலிஸ்டிக் இக்கானமி ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வேலை செய்யணும் வேலை செஞ்சு உங்கள் ஃபேமிலியை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் சென்டர்ட் லைஃப் ஸ்டைல் தான் எல்லா ஃபேமிலிஸும் அந்தந்த சில்ட்ரனுக்கு கொடுத்துச்சுது அவங்க இருந்து எதிர்பார்த்ததும் அதுதான் நல்லா படித்து வேலைக்கு போகணும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஃபேமிலியை காப்பாற்றணும் இதுதான் அந்த பேட்டர்ன் அந்த பேட்டர்னுக்கு நானும் விதிவிலக்கு இல்லை அப்படி ஒரு ஜேர்னியில தான் நான் வந்து என்னுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணேன் இன் மை கார்ப்பரேட் லைஃப் ஆல்மோஸ்ட் செவன்டீன் இயர்ஸ் ஐவ் வீன் இன் கார்ப்பரேட் லைஃப் லாஸ்ட் எயிட் இயர்ஸ் ஐ வாஸ் ஹேண்டிலிங் சேல்ஸ் இன் சாம்சங் மொபைல் இன் துபாய் ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் பிஸ்னஸ்லாம் வந்து மந்த்லி நம்ம ஹேண்டில் பண்ணுவோம் அப்படி இருக்கிற ஒரு காலச்சூழலில் வந்து லாட் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் ஒரு மல்டி டைவர்சிஃபைட் ஒரு கல்ச்சுரல் மிக்ஸ் ஆஃப் பீப்புள் அவங்களுடைய ஒரு இமோஷன்ஸ் அவங்கள எப்படி நம்ம கிரைசிஸ் மேனேஜ் பண்ணுறோம் எப்படி கான்ஃப்ளிக் மேனேஜ் பண்ணுறோம் இப்படின்னு ஒரு ஓபியில் ஆர்கனைசேஷனல் பிஹேவியரில் லார்ட் ஆஃப் பேட்டர்ன்ஸை நம்ம வந்து லேர்ன் பண்ணுறோம் அதுலேருந்து ஒரு லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸஸ் வருது இப்போ இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அப்போ அந்த இடத்துல தான் வந்து ஒரு போரிங்கான ஒரு சேலஞ்சே இல்லாத ஒரு லைஃப்குள்ள நம்ம போயிட்டுருக்கோமோ இருக்கோமோ அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் எங்களுக்குள்ள வந்தது அஸ் அ ஃபேமிலி அப்போ அந்த அந்த டைம்ல தான் வந்து டூ தௌசண்ட் நைனில் ஈழ ஈழ போரின் நிறைவு அது எங்களுடைய லைஃப்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு மே செவன்டீன்த் என்னோட ஃபர்ஸ்ட் டாட்டர் பிறந்தாங்க அந்த ஒரு இரவு பொழுதுதான் ஈழ போர் நிறைவுக்கு வருது அது எங்களுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் அதில் இருந்து பிறந்தது தான் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி அப்போ இயக்கமாக இருந்து அதுக்கப்புறம் கட்சியாக மாறிச்சுது அப்போ அதில் தான் ஒரு உணர்வு ரீதியாக நம்ம வந்து இந்த சொசைட்டிக்கு என்ன பண்ணுறோம் அங்கே நடக்கிற ஒரு விஷயம் தூரத்தில் நடக்கிற ஒரு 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 செய்தி ஒரு கொலை ஒரு படுகொலை நம்மளை வந்து பாதிக்கவே இல்லையா அப்படின்னு ஒரு உணர்வு எங்களுக்குள்ள வந்தது நம்ம வந்து அவ்வளோ சுயநலவாதியாக மாறிட்டோம் ஏன் குடும்பம் ஏன் பிள்ளை அவ்வளோ தூரத்துக்கு மாறிட்டோமா இவ்வளோ தூரத்துக்கு ஈரமே இல்லாத ஒரு ஆள்களாக நம்ம இருக்கிறோமா அப்படின்னு ஒரு ஒரு கேவலமான ஒரு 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 சொல்லுது மனசாட்சி ரொம்ப உறுத்துச்சுது அதுல தான் எங்களுடைய அரசியல் பயணம் தொடங்குச்சுது ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் எங்களுடைய அரசியல் பயணத்தின் துவக்கம் நீங்க இன் டிஜிட்டல் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும் இருந்தாலும் நீங்க வந்து இப்போ அதாவது டிஜிட்டல் வந்து மாற்றங்களுக்கு வந்து உட்பட்டுட்டே இருக்கு இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால பாப்புலராக இருந்த ஒரு டூல் வந்து இன்னைக்கு அப்டேட்டட் ஆயிருது ஸோ அதுல நீங்க இந்த இப்போ லேட்டஸ்டா என்ன மாதிரி யுக்திகள் வந்து நீங்க பயன்படுத்த போறீங்க நீங்க ஒரு பெண் வேட்பாளர் டிஜிட்டல்ல நீங்க எப்படி புது புதுமை அதாவது பெண்களை கவர்றதுக்கு அந்த மாதிரி எதுவும் ஃபர்ஸ்ட்லி வந்து இப்போ இந்த டிஜிட்டல் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ரக்சர்ல அந்த பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர்ல டிஜிட்டல் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற அந்த வேல்யூ செயின் வந்து ஒரு டூல் இப்போ இந்த டூல் வந்து ஒரு ஜென்ரலான ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்ல வந்து ஒரு ஒரு கிரிட்டிக்கல் பாத் இருக்கு அப்படின்னா இந்த டூல் வந்து எவ்வளவு தூரத்துக்கு அந்த கிரிட்டிக்கல் பாத்தை எஃபிஷியன்டா ஆக போகுது அப்படிங்கறது தான் அதோட சக்சஸ் இப்போ ஒரு ட்ரெடிஷ்னல் பாலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரில் வித்தவுட் டிஜிட்டல் அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் என் டியூசர் ஓட்டருக்கு போய் சேர்றது அப்படிங்கிறது ஒரு லாங் ப்ராசஸ் ஆனால் இந்த டிஜிட்டல் பாலிட்டிக்ஸில் இந்த கிரிட்டிக்கல் பாத் வந்து ரொம்ப ஷார்டன் ஆகி இப்போ அண்ணன் பேசுகிறாங்க இன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் அப்படின்னா அது அப்படியே லைவ் ஆகி அந்த கன்டென்ட் வந்து ஆசிட் இஸ் ஓட்டர்ஸ்க்கு போய் சேருது இது வந்து இது வந்து ஒரு ஃபாஸ்ட் ரீச் ஆகிட்டு இருக்குது இப்போ இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸில் ஒரு ஒரு லார்ஜர் தேன் லைஃப் ஒரு தாட் லீடராக ஒரு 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 மாஸ் லீடராக உருவாயிருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படின்னா அண்ணன் சீமான் தான் சொல்லலாம் அவங்களுடைய தமிழ் தேசிய அரசியலாக இருக்கட்டும் லாட் ஆஃப் பீப்புள் இப்போ என்ன மாதிரி அதில் ஒருத்தர் கூட நம்ம வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு தமிழ் தேசிய அரசியல்னா என்ன அது சார்ந்த விஷயங்கள் என்ன ஒரு அரசியலுங்கிறது வந்து வெறும் ஓட்டிங் ஓட்டர்ஸ் பாலிட்டிக்ஸ் கிடையாது பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற பாலிடிக்ஸ் கிடையாது இது வந்து மக்களுக்கான அரசியல் மட்டும் இல்ல ஒரு ஆடு மாடு குருவி மரங்கள் இவங்க எல்லாத்துக்கான அரசியல் அப்படிங்கிற ஒரு புரிதல் எல்லாத்தையும் ஏற்படுத்தி தந்தது இந்த டிஜிட்டல் மீடியம் அப்படின்னு சொல்லணும் இந்த பிராண்ட் ரீகால்னு சொன்ன மாதிரி இந்த கண்டென்ட் ரீகால் வந்து எங்களுடைய பார்ட்டியில வந்து அது ஒரு பெரிய சக்சஸ் அண்ட் மைலேஜ் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஒரு விஷயம் வந்து ஒரு இடத்துல பேசப்படுது சாட்டை துரைமுருகன் மாதிரி ஆள்கள் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் பார்ட்டியில் இருக்காங்க நிறைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் இருக்காங்க நிறைய ஆளுமைகள் இருக்காங்க சீமான தாண்டியும் கூட அவங்கெல்லாம் வந்து இதே கருத்துக்களை வந்து ரெசனேட் பண்றாங்க அந்த அவங்கவுங்களுடைய சேனல்ஸில் அது வந்து பல வியூஸ் பல ஷேர்ஸ் மல்டிபிள் டைம்ஸ் பீப்புள் வந்து அதை கேட்டு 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 அதை இன்டர்னலைஸ் பண்ணுறாங்க அது என்ன அது அது சிந்தனையை தூண்டுது அப்போ அந்த ஓட்டர்ஸுடைய ஓட்டிங் பிஹேவியரல் பேட்டர்ன் வந்து மாறுது முன்னாடி வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு பண அரசியலா இருக்கட்டும் இல்லாட்டி அது போதை அரசியலா இருக்கட்டும் இப்படி இருந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இப்போ யங்ஸ்டர்ஸ் மத்தியில வந்து அந்த டிமாண்ட் வந்து கொஞ்சம் சேஞ்சா இருக்குது அதுதான் நான் வந்து பாக்குறேன் என்னுடைய கல அரசியல்ல நம்ம பாக்குறோம் மக்கள் வந்து சிந்திக்கிறாங்க வாட் ஷுட் ஐ ஆஸ்க் மை பார்லிமென்டேரியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது என்னோட தேவை என்ன அதை வந்து சிந்திக்க தோணுது அப்போ இதுக்கு எல்லாமே வந்து இந்த டிஜிட்டல் மீடியம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அண்ட் வித் திஸ் டிமாண்ட் எங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் மேனிஃபெஸ்டோஸ் இதெல்லாம் இந்த எலெக்ஷன்ஸ்க்காக பண்ணுறோம் தேங்க்யூ மேம் தேங்க்யூ